ஜூன் 26ஆம் தேதி போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம் கடைபிடிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட தமிழக அரசின் குழந்தைகளின் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையுடன் ஷெல்டர் ட்ரஸ்ட் மற்றும் பல என்ஜிஓக்கள் இணைந்து நடத்தப்பட்டன. குழந்தைகள் மற்றும் மாணவர்கள் நலனுக்காக நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய டாக்டர் டி பிரபு சங்கர் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி ஷெல்டர் ட்ரஸ்ட் சார்பாக மூன்று இடங்களில் மாணவர்கள் நலனுக்காக நடத்தப்பட்டன. முதல் நிகழ்ச்சி மௌன மொழி நாடகம் மைம் நடத்தப்பட்டன. அதில் சமுதாயத்தில் எப்படி போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார்கள், பிறகு அவர்கள் குடும்பம் கேள்விக்குறியாகிறது என்று அருமையாக ஷெல்டர் ட்ரஸ்ட் மாணவர்கள் நாடகம் மூலம் நடித்து காட்டினார்கள். பின்பு போதைப் பொருளை ஒழிப்போம் என்று அனைத்து மாணவர்களுடன் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் டி பிரபு சங்கர் அவர்கள் உறுதிமொழி ஏற்றார். அதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளின் போதையை ஒழிப்போம் என்ற தலைப்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுக்காக பேரணியாக நடந்து சென்றார்கள். இரண்டாவது நிகழ்ச்சி ஷெல்டர் ட்ரஸ்டுடன் திருவள்ளூர் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகுடன் இணைந்து திருவள்ளூர் மாவட்ட செவ்வாப்பேட்டையில் உள்ள அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரியில் மாணவர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் மாவட்ட நிகழ்ச்சி மேலாளர் டாக்டர் கௌரி சங்கர் அவர்கள் மற்றும் மாவட்ட மேற்பார்வையாளர் திருமதி டி பபிதா ஆகியோர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு எய்ட்ஸ் மற்றும் போதைப் பொருள் பற்றி விளக்கம் அளித்தார்கள். பின்பு பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மாணவர்கள் நலனுக்காக எய்ட்ஸ் சந்தேகங்களுக்கு 9444318132 இந்த எண்ணானது அறிமுகப்படுத்தப்பட்டது.
ஷெல்டர் ட்ரஸ்டுடன் இணைந்து செயல்பட்டதில் எங்களுக்கு மனமார்ந்த மகிழ்ச்சி. எங்களது கல்லூரியின் நிர்வாகம் மற்றும் அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் அனைவரின் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை ஷெல்டர் நிறுவனத்துக்கும் மற்றும் வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என்னோட பேர் பபிதா. இன்று உலக போதை எதிர்ப்பு தினம். இன்னைக்கு வந்து நம்மளோட மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு திருவள்ளூர், அவரோட சேர்ந்து ஷெல்டர் ட்ரஸ்ட், இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைந்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் செவ்வாப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் வந்து போதைக்கான விழிப்புணர்வு மற்றும் ஹெச்ஐவி எய்ட்ஸ்க்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டுச்சு. இதில் வந்து 120 மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த விழிப்புணர்வுல ரொம்ப அருமையாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு இது ஆக்கப்பூர்வமாக இருக்குங்கிறது நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
மூன்றாவது நிகழ்ச்சி சென்னை பெரம்பூரில் உள்ள டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் ஷெல்டர் ட்ரஸ்டுடன் ஃபீட்ஸ் NGO இணைந்து மாணவர்களுக்கு போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத செயல்களை பற்றி விழிப்புணர்வு நடத்தப்பட்டன. நன்றி.
என்னோட பேர் வந்து சுகதேவ். நான் Friends Empowerment and Education to Society, ஷார்ட்டாக ஃபீட்ஸ், இந்த அமைப்புலேருந்து செக்ரட்டரியாக இருக்கேன் நான். இன்னைக்கு உலக போதை தடுப்புக்கு எதிரான நாள். பெரம்பூர் டான் போஸ்கோ ஸ்கூலில் நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்க்கு வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஷெல்டர் ட்ரஸ்ட் வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து எங்களுக்கு பொருள் உதவியும் நிதி உதவியும் பண்ணி இந்த ஸ்கூலில் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்க்கு கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேலே பசங்களுக்கு வந்து நாங்கள் அவேர்னஸ் வந்து கொடுத்தோம். பசங்களும் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. நான் இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சே பார்க்கல. பசங்க வந்து ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. அவங்க கண்டிப்பாக வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுல வந்து எந்த வித டவுட்டும் கிடையாது. ஸோ இந்த வாய்ப்பு அளித்த ஷெல்டர் ட்ரஸ்ட்டுக்கும் டான் போஸ்கோ ஸ்கூலுக்கும் நன்றிகள்.
வணக்கம். என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் குமார். டான் போஸ்கோ பள்ளியில் வந்து ஸ்கூல் கவுன்சிலராக இருக்கேன். ஸோ நாங்கள் வந்து நிறைவகம் என்ற தனியார் நிறுவனத்து மூலயமா ஸ்கூலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நாங்கள் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கோம். போதை தடுப்பு தினம்ன்றதுனால இது ரிலேட்டடாக வந்து ஷெல்டர் ட்ரஸ்ட் மூலயமா இணைஞ்சு நாங்கள் ஒரு 300 குழந்தைங்களுக்கு வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து நடத்தியிருக்கோம். ஸோ ஷெல்டர் ட்ரஸ்ட்க்கு நன்றி.